Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து தயங்கி நின்றுட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாந்தி, நான் வந்து உன் அம்மா வாயாலே வந்து நீ விஜய் கூட போயிட்டு சேர்ந்து சந்தோஷமா வாழுன்னு சொல்ல வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச முயற்சி நான் பண்ணுறேன். இது எல்லாம் உனக்காக பண்ணுறேன்னு நீ நினச்சிக்காத. இது எல்லாமே பண்ணுறதுக்கான காரணம் என் தம்பியோட பொண்ணு நல்லா இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தான், வேற எதுவும் கிடையாது நல்லா சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. அத்தை, இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் உங்களை நான் மறக்கவே மாட்டேன்னு நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இப்படி ஃபீல் பண்ணுறதுக்கெல்லாம் அவசியம் கிடையாது. முதல்ல இதை நடத்துறதுக்கான முயற்சி என்னவோ அதை நான் பார்க்குறேன், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் செய்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே காவேரி சந்தோஷப்படுறாங்க. சரி அத்தை, நான் போயிட்டு விஜய் கிட்ட சொல்கிறேன், விஜய் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து விஜயை பார்க்க போகிறாங்க. உடனே சாந்தி, இங்கே பாரு, உன் அம்மா இன்னும் வீட்டில் இல்லை, அதுக்குள்ளவே என்ன சொல்லணுமோ அதை நீ சொல்லிடு, அதுக்கப்புறம் உன் அம்மா கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாதுன்னு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே சரி அத்தைன்னு சொல்லிட்டு காவேரி விஜயை தேடி போகிறாங்க. சாந்தி ஒரு பக்கம் வருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம விஜயை தேடிட்டு இருக்காங்க. விஜய் எங்கேயும் இல்லாததும் காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ காவேரி விஜய் கிட்ட சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.